அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் எண்பத்தி மூன்றாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். இக்குலந்தனக்கு இச்சமயமது என்று இயம்புதல் இல்லை அதனாலே இக்குலந்தனை விட்டு எச்சமயத்து எய்துதல் நியாயமது ஆகும். இக்குவலயத்தில் எச்சமயத்து இலங்கிடும் ஞானம் உண்டு அதனால் இக்குவலயத்தில் எச்சமயத்து இயற்கையை விட்டிட விட்டிடலாகா. ஆக இந்த பாடல் எந்த நிலையிலே வருகிறது என்று பார்த்தால், ஏற்கனவே எண்பத்தி இரண்டிலே பார்த்த தேகமும் பொறியும் கரணமும் திரிவுரு மாயையின் என்ற நமக்குள்ளே நித்திய அனித்தியம் என்று இருக்கின்றது. இந்த அனித்தியத்தை எல்லாம் அகற்ற வேண்டும். ஆக அவ்வாறு அகற்றுவதற்கு நமக்கு ஏதாவது ஒரு சமயம் வேண்டும். அந்த சமயம்தான் அனித்தியத்தை அகற்றி இறைவனை காட்டுகின்றது. ஆகவே ஏதாவது ஒரு சமயத்திலே பூரணமாக இருந்து இந்த அனித்திய விடயங்களை நிவர்த்தித்து கொள்ள வேண்டும் என்கின்ற இந்த கருத்தை சொல்வதாக அமைகிறது. சரி, பாடலுக்குள் செல்றோம். இக்குலந்தனக்கு இச்சமயமது என்று இயம்புதல் இல்லை அதனாலே. அதாவது நாம் ஒவ்வொருவரும் இங்கே குலம் என்றால் ஒருவாறு ஜாதியை கூட கொள்ளலாம். சரி, இக்குலம் குலத்தனக்கு இச்சமயமது என்று இயம்புதல் இல்லை அதனால். இச்சமயம் என்பது சைவ சமயம், வைணவம் மாதிரியான சமயங்கள். ஆக இந்த ஜாதியிலே பிறந்தவனுக்கு இந்த சமயம்தான் என்று இயம்புதல் இல்லை அதனாலே. ஆக எந்த எந்த குலத்திலே பிறந்திருந்தாலும் அவன் விருப்புக்கு ஏற்ற எந்த ஒரு சமயத்தையும் அனுஷ்டித்து கொள்ளலாம். அல்லது இந்த குலத்திலே பிறந்தவன் இந்த சமயத்தை தான் பின்பற்ற வேண்டும் என்று இல்லை என்று அதனாலே என்றும், இக்குலந்தனை விட்டு எச்சமயத்து எய்தியல் எய்துதல் நியாயமது ஆகும். ஆக இக்குலந்தனை விட்டு என்று சொல்லுகின்ற வருக வருகின்ற பொழுது இங்கு குலம் என்பது ஜாதியை குறிக்கிறதாலும் ஜாதி என்பது தொழிலை குறிக்கவும் இப்படி போய்கொண்டே இருக்கும். ஆக ஒரு குலந்தனையே விட்டு வேறு ஒரு வேறு ஒரு குல குலத்துக்கு செல்வதும் வேறு ஒரு சமயத்துக்கும் செல்வதும் நியாயம்தான், அதிலே தவறில்லை என்கின்ற இந்த கருத்து கூற வருகிறது. அடுத்தது இக்குவலயத்தில் எச்சமயத்து இலங்கிடும் ஞானம் உண்டு அதனால். ஆக எக்குவலயத்தில் என்றால் இந்த உலகத்தில் எச்சமயத்தையும் இயங் இயங் இலங் இலங்கிடும் ஞானம் உண்டு அதனால். அதாவது இந்த குவலயத்திலே எச்ச எல்லா சமயத்திலும் ஞானத்தை ஊட்டுகின்ற தன்மை எல்லா சமயத்திலும் இருக்கின்றது. ஆக ஒரு சமயம் உயர்வு தாழ்வு அல்லது இதிலே ஞானம் இருக்கிறது அதிலே ஞானம் சற்று குறைவாக இருக்கிறது என்றெல்லாம் நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாவற்றிலும் இருக்கிறது என்கின்றதை கூறுகிறார். அடுத்தது இக்குவலயத்தில் எச்சமயத்தும் இயற்கை இயற்கையை விட்டிடல் ஆகா. ஆக இந்த குவலயத்தில் என்றால் இந்த உலகத்தில் எச்சமயத்து எந்த ஒரு சமயத்தினுடைய இயற்கையை விட்டிடல் இயற்கையை விட்டிடலாக அவற்றையெல்லாம் இயற்கை அதில் இருக்கின்ற எந்த விதமான ஒரு மாறுதல்களும் ஏற்படுத்தி அனு அனுஷ்டிக்க வேண்டியது வேண்டியது இல்லை. உள்ளது உள்ள நாம் ஏதாவது ஒரு சமயத்தை, இங்கே சமயம் என்பது ஒரு மார்க்கம், அது இறைவனை அறிந்து கொள்கின்ற ஒரு மார்க்கம், அதை உள்ளது உள்ளபடியே அப்படியே ஏற்று அனுஷ்டிக்க வேண்டும் என்கின்ற இந்த கருத்து. ஆக இந்த பாடலின் ஒட்டுமொத்தமான கருத்து என்னவென்றால், இந்த குலத்தவர்க்கு இந்த சமயம் என்று எங்கும் சொல்லப்படவில்லை. ஆக ஒரு தன் ஒரு குலத்தினை விட்டு வேறு எந்த சமயத்தையும் வேறு எந்த மார்க்கத்தையும் சென்று அதில் ஈடுபடுதல் சரிதான், நியாயமேதான் என்றும், இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா சமயத்திலும் மார்க்கத்திலும் ஞானம் உண்டு என்றும், ஆக அவ்வாறு ஒன்றுக்கு ஒன் ஒன்று இன்னொன்றையும் கலப்பில்லாமல் ஏதாவது ஒன்றில் பயணிப்பதுதான் உசித்தம் என்கின்ற இந்த கருத்தை கூற வருகிறது. மீண்டும் ஒரு பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.